வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது கன்னிராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். இந்த டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை உள்ள கன்னிராசியின் வாராந்திர கிரக ராசி பலன் பற்றி இப்பதிவில் நாம் விரிவாக பார்ப்போம். இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. கன்னிராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். பொதுவாக இந்த வாரத்தில் கன்னிராசி மக்கள் தங்களின் உணவு உண்ணும் சமயத்தில் அல்லது விஷயத்தில் நீங்கள் காஃபி அல்லது டீயை விரும்புவராக இருந்தால் அதை தவிர்ப்பது நல்லது. அப்படியே நீங்கள் அவற்றில் குடிக்க வேண்டும் என்று ஆசை இருந்தாலும் விருப்பம் இருந்தாலும் அதிகாலை மற்றும் மாலை நேரத்தில் ஒரு நாளைக்கு ஒரு முறை உட்கொள்வது நல்லது. இல்லை என்றால் இந்த வாரம் உங்களின் இந்த தவறான குடிப்பழக்கம் காரணமாக உங்களுக்கு தேகம் வலிமையிழந்து நோய்க்கு ஆளாகும் என்று கிரகநிலைகள் கூறுகின்றன. குறிப்பாக இதய நோயாளியாக இருந்தால் தங்களின் இது போன்ற தவறான பழக்க வழக்கத்தை தவிர்ப்பது மிகவும் நன்மையான ஒரு செயலாக இருக்கும் உங்களுக்கு. இல்லையெனில் நீங்கள் மருத்துவரிடம் சென்று ஆலோசனை பெற்று அதன் பிரகாரம் செயல்படுவது உங்களுக்கு உங்கள் மனதுக்கும் உங்கள் தேகத்துக்கும் நலமாக இருக்கும். கன்னிராசியை பொறுத்தவரை தங்கள் ராசி மற்றும் தங்கள் வீட்டில் கேது இருப்பதால் தங்களின் மனம் ஆன்மீகம் சார்ந்து செயல்பட்டு அதில் நிம்மதியையும் அமைதியையும் நீங்கள் தேடுவீர்கள். இந்த வாரத்தில் உங்களுக்கு அறிமுகமான ஒருவர் புதிய திட்டத்தை கொண்டு வரலாம் மற்றும் புதிய ஒப்பந்தங்களின் பலன்கள் பற்றிய யோசனையை உங்களுக்கு அவர் வழங்கலாம். இத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் அவரின் திட்டங்களையும் யோசனைகளையும் சற்று கவனமாக ஆராய்ந்து செயல்பட வேண்டிய சூழல் இருக்கிறது. அதை விடுத்து அவசரத்தில் எந்த ஒரு முட்டாள்தனமான முடிவையும் மற்றும் தேவையற்ற வேலைகளையும் நீங்கள் மேற்கொள்ளாதீர்கள். தங்களின் அவசர முடிவுகளை எடுப்பதை முக்கியமாக இந்த நேரத்தில் தவிர்க்க வேண்டும். இல்லை என்றால் நீங்கள் எதிர்பார்த்த பலன்களை உங்களால் பெற முடியாமல் அந்த பெற முடியாத சூழல் அமையும். அது உங்களுக்கு பெரிய நஷ்டத்தையும் உங்கள் முதலீடு திரும்ப வராமல் சண்டை சச்சரவுகளையும் உருவாக்கி தரும். இந்த வாரம் கன்னிராசி மக்களின் பணியிடத்தில் உங்களுக்கு எதிராக உள்ள பல வலுவான சக்திகள் சதி செய்கின்றனர் என்பதையும் நீங்கள் மனதில் கொள்ள வேண்டும். ஆகையால் நீங்கள் இப்போது இதில் முக்கியமாக மனதில் கொண்டு உங்களின் நடவடிக்கைகள் இருக்க வேண்டும். யாரிடமும் பகைக்காமல் சுற்றி உள்ளவர்களை நிதானித்து அவதானித்து நீங்கள் செயல்படுவது உங்களுக்கு நலமாக இருக்கும்.
இல்லை என்றால் அவர்கள் உங்களை மிகுந்த மன அழுத்தத்திற்கு ஆளாக்கும் சூழலை உருவாகும். இது உங்கள் குடும்ப வாழ்க்கையிலும் எதிர்மறையான விளைவை ஏற்படுத்தும் என்பதை உணர வேண்டும். மற்றும் உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியாக இந்த கன்னிராசி மக்கள் கவனமுடன் பொறுமையாக நல்லதொரு சிந்தனையுடன் செயல்பட்டால் இந்த வாரம் உங்களின் மன அழுத்தம் மற்றும் தேவையற்ற ஏற்றத்தாழ்விலிருந்து விடுபட்டு நலமாக வாழ்வதற்குண்டான வழியை நீங்கள் காண்பீர்கள். நீங்கள் நீண்ட காலமாக நல்லவை நடைபெறும் என்று காத்திருக்கிறீர்கள் என்றால் இந்த வார நேரம் உங்கள் வாழ்க்கையில் சில நல்ல மாற்றங்களையும் எதிர்பாராத பலன் சார்ந்த நிகழ்வுகளையும் பெற்று அனுபவிக்கப் போகிறீர்கள் என்பது நிதர்சனமாகிறது. கன்னிராசி மாணவர்கள் கடந்த காலத்தில் உங்கள் பாடங்களை நீங்கள் புரிந்து கொள்வதில் சிக்கல்கள் இருந்தால் அதற்காக நீங்கள் உங்களின் படிப்பில் அக்கறையுடன் இந்த நேரத்தில் செயல்படும் என்பதை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஆகையால் நீங்கள் இந்த வாரம் உங்கள் இலக்குகளை அடைய முன்பை விட கடினமாக உழைக்க வேண்டும். இந்த நேரத்தில் உங்களுக்கு பல சவால்கள் உங்களை தேடி வரும் என்ற அச்சங்கள் இருக்கின்றன. அதே நேரத்தில் இந்த நேரத்தில் நீங்கள் பொறுமையுடன் அனைத்தையும் கவனித்து செயல்பட்டால் உங்களின் ஒவ்வொரு பிரச்சனையிலிருந்தும் நீங்கள் வெற்றி பெற அதிக வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். தேவைப்படுபவருக்கு ஆசிரியரின் அறிவுரைகளையும் பெற்றோரின் அறிவுரைகளையும் ஆலோசனை பெற்று முன்னேறுவது நலமாக இருக்கும் கன்னிராசி மாணவர்கள். புதன்கிழமைகள் அன்று புதனை வணங்கி விநாயகரை வணங்கி அவரது அகவலை பாராயணம் செய்து அவரது நாமத்தை உச்சரியுங்கள். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திர ஆரோக்கியத்துடன் சகல விதமான தனதானிய ஆபராணி ஐஸ்வர்யை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை போற்றி வணங்குவோம். வணக்கம், நன்றி.